வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 19 புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இனிய மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு. சுனிதா வில்லியம்ஸ் மிக பத்திரமாக சந்தோஷமாக அமெரிக்காவின் புளோரிடா மாகாண கடற்பரப்பிலே வந்திறங்கினார். தற்பொழுது பாதுகாப்பு உடையுடன் மருத்துவ பரிசோதனைக்காக தனிமைப்படுத்துவதற்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். மிக வெற்றிகரமாக நடைபெற்ற இந்த விண்வெளி பயணத்தின் ஒரு மைல்கல். இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். வானிலை அறிக்கைக்குள் போவோம். சட்டென்று மாறிய வானிலை, என்ன மாற்றம்? நேற்றைக்கு மாலை தூத்துக்குடி மாவட்டத்தில், நேற்று மாலை அறிக்கையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோரத்திற்கு மழை வாய்ப்பு நாளை அதிகாலை இருக்கிறது என்று அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம், இடிந்தகரை, கன்னியாகுமரி மாவட்டத்தோட வங்க கடலோர பகுதி, சின்னமுட்ட பகுதி, கன்னியாகுமரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மலை பகுதிகளில் தற்பொழுது மழை. தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு ஓரம், அதாவது திருநெல்வேலி மாவட்ட எல்லை ஓரத்திலும் மழை. ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கே தூறல் நனைக்கு மழை ராமேஸ்வரம் பகுதிக்கும். அதே போல நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவில் பெய்த மழை நாம் அறிவித்திருந்தோம். சபரிமலை பகுதிகளில் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அது அப்படியே திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அந்த மழை பொழிவை கொடுத்தது. தற்பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி காற்று லேசாக கிடைக்க தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்குவே இன்றைக்கு வான மேகம் சூழ்ந்து காணப்படுகிற நிலையும் தூறல் விழுகிற நிலையும் ஏற்பட போகிறது. காலை ஒரு 9 மணிக்கு மேல் டெல்டாவிலே மேகம் சூழும். மதியம் கடுமையான ஒரு மிரட்டு வானிலை நிலவும். நாம் மிரட்டு வானிலை என்பது தொடர்ந்து அறிவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அந்த நாள் இந்த நாள் 19ஆம் தேதி. இன்றைக்கு காலை 12 அதாவது ஒரு 10 மணிக்கு மேல் மதியம் 12 மணிக்குள் கருமேகம் சூழ்ந்து கடுமையான ஒரு மிரட்டலை டெல்டாவிற்கு கொடுத்து ஒரு சில இடங்களில் தூறலை கொடுக்கும். இது மேற்கே போய் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே, எல்லோருக்கும் கிடையாது. நேற்றைக்கு கோயம்புத்தூர் இல்லை, ஆனால் வால்பாறையிலையும் வால்பாறைக்கு தெற்கேயும் மழை. இன்றைக்கும் அதே போல் மழை இருக்கும்.
இன்றைய மழைப்பொழிவு தற்பொழுது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில இது ஆங்காங்கே ஆங்காங்கே தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கும் இன்று காலை மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் உள்பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தின் உள்பகுதி, கயத்தாறு வரைக்கும் கூட தூறலுக்கு வாய்ப்பு இருக்கு, நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு தூத்துக்குடி கடலோரத்திற்கும். அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தின் திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை பகுதி கூட நனைக்கும் மழை, தூறல் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொஞ்சம் கனமழைக்கே வாய்ப்பு இருக்கு, மிதமான மழைக்கு உறுதியான வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு காலை. அதற்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே மிரட்டு மேகம் நுழைந்து ஆங்காங்கே தூறலை கொடுக்கலாம். பெருமழை இல்லை. ஆனால் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை நீலகிரி வரைக்கும் ஆங்காங்கே மாலை இரவு மழை பொழிவு உண்டு. மதியம் மாலை மழை உண்டு. ஆனால் பெரிய அளவில் மழை இருக்காது. அதிகபட்சமாக 5 சென்டிமீட்டர், அதுவும் ஓரிரு இடங்கள்ல அந்த மழைப்பொழிவு பதிவாகும். இப்படி 20ஆம் தேதி வரைக்கும், இன்றைக்கும் நாளைக்கும் இந்த மிரட்டல் வானிலை. 21ஆம் தேதி நாம் அறிவித்துட்டோம். 21, 22, 23, 24, 25, 25 கூட இருக்காது, 24 வரைக்கும். 22ஐ மையமாக வைத்து முன்னும் பின்னும்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையிலே அதான் சொல்லியிருக்கோம். 22ஐ மையமாக வைத்து முன்னும் பின்னும் மிரட்டு வானிலை, தூறல் மழை, நனைக்கும் மழை எல்லாம் எதிர்பார்த்திருக்கிற நிலையில 22ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. 22, 23 தேதிகளில் கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் 22ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் என்று வடகடலோரத்திற்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கும் கூட தூறல் மேகமூட்டம் வரலாம். 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு. ஆனால் அனைத்து இடங்களுக்கும் கிடைக்காது. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல 22, 23, 24ஆம் தேதி மழை பொழிவு கிடைக்கும். இதுல மேற்கு மாவட்டங்கள்ல கொஞ்சம் கூடுதல் பரப்புல கிடைக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களையும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு கிடைக்கும். சரியா சொல்ல போனால் கிழக்கு தொடர்ச்சி மழை இருக்கக்கூடிய, அதாவது விட்டு விட்டு மழை இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலையிலையும் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை உறுதி. அதனை ஒட்டி உள்ள மாவட்டங்களுக்கும் அந்த மழை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் மழை உறுதி. எப்போ 22, 23, 24 பரவலாக கிடையாது, ஆங்காங்கே. உதாரணத்துக்கு ஏற்காடுக்கு பெய்யும், சேலத்திற்கும் வாய்ப்பு இருக்கு. கல்வராயன் மழை பெய்யும், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடிக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல கோமிகானை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அப்படியே தலைவாசல் மற்றும் அப்படியே கங்கவள்ளி, அதன் ஒட்டியிருக்கூடிய அதாவது சின்ன சேலம், இன்னும் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட அதாவது சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கு. 22, 23 லேசான மழை, லேசான மழை. அதிகபட்சமா ஓரிடங்கள்ல மிதமான மழை ஒரு சில இடங்கள்ல இருக்கும், ஓரிடங்கள்ல கனமழை இருக்கும், ஒரு இடங்கள்ல கனமழை இருக்கும். ஆனால் எல்லா இடங்களுக்கும் கிடையாது. எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. மாவட்டத்துக்கு ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும், ஓரிடங்கள்ல மிதமான மழை இருக்கும் என்பதுதான் அந்த ஆய்வறிக்கை. இது 22, 23, 24ஆம் தேதி. ஆக இன்று மிரட்ட தொடங்குவது மிரட்டிக்கொண்டே இருக்கும். அதிகாலை கடலோரம், காலை உள்ளே, மதியத்திலையும் உள்ளேயும் கடலோரமும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவுல வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிரட்டி 21க்கு மேல் கூடுதல் மிரட்டல். 22லிருந்து அது அனைத்து மாவட்டங்களுக்கும் மிரட்டலுடன் கூடிய மழை வாய்ப்பு. 22, 23, 24, 22, 23, 24 நல்ல மழை இருக்கு சில இடங்கள்ல. சில இடங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி உறுதியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே உறுதியாக இருக்கிறது. இப்படி 24ஆம் தேதி வரைக்கும் தான். 25, 26 கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. மீண்டும் மாத இறுதியில் 28லிருந்து அடுத்த சுற்று மழை. காற்று சுழற்சி வர இருக்கிறது, கிழக்கு காற்று ஏற்கிறது, ஏற்ற இருக்கிறது. 28, 29, 30, 31 மீண்டும் மழை. அனைத்து மாவட்டங்களுக்கும் இருந்தாலும் ஒதுக்குதலுடன் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். புரியுதுங்களா? பெருமழை அல்ல. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்தது போல 10-15 சென்டிமீட்டர்லாம் மழை பெய்யாது. அதிகபட்சமா ஓரிரு இடங்கள்ல 5 சென்டிமீட்டர் பெய்யும். 5 சென்டிமீட்டருக்கு கீழே தான் பெரும்பாலும் மழை இருக்கும். 3, 2, 1 சென்டிமீட்டர் நனைக்கும் மழை என்று இருக்கும். ஆனால் ஒதுக்குதல் நிறைய இருக்கும். இப்படி ஏப்ரல் 2, 3, 4, 5லையும் இருக்கும். 2, 2, 2ன்னு முடிகிற நம்பர்லாம் சொல்லியிருக்கோம். அடுத்தது ஏப்ரல் 2, 3, 4, 5லையும் இப்படி மழை இருக்கும். ஆனால் ஏப்ரல் 2, 3, 4, 5 மழை கொஞ்சம் கனமழையாக தெரியுது, கூடுதல் பரப்பில் தெரிகிறது, அனைத்து மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. ஆனால் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு பெய்த மழை பொழிவு போல பெரிய அளவிலே கொட்டி தீர்த்திராது. அதாவது 11, 12ஆம் தேதி 2, 3 4 இல்லை, நாளாயிடுச்சு. ஒரு கடந்த வாரம் பெய்த 11, 12ஆம் தேதி பெய்த மழைப்பொழிவு போல பெரிய அளவிலே கொட்டி தீர்த்திராது. அது குறைவான மழை பெய்திராது, கொஞ்சம் மிதமான மழைப்பொழிவு ஏப்ரல் 2, 3, 4 இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் பாருங்க, நல்லா பாருங்க, எல்லோருக்கும் மழை பொழிந்திராது. மழை என்று நினைத்து பெரிய அளவில் திட்டத்தை தீட்டி விடக்கூடாது. இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் மழை பெஞ்சாலும் ஒதுக்குதலோடு தான் பெய்யுது, ஒதுக்குதலோடு தான் பெய்யும் எல்லா மழையும். ஆனால் பெய்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஆகவே அறுவடை நனைத்துவிடும், உலர்த்துதல் நனைத்துவிடும், பூச்சி விரட்டடித்தலுக்கு இடையூறு கொடுக்கும். இவையெல்லாம் மனதில் கொள்வதற்காக மட்டுமே இந்த அறிக்கை. மழைநீரை சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மை செய்வதற்கு நீங்கள் முன் ஆயத்தத்துடன் இருக்க வேண்டும். அடுத்தபடியா ஏப்ரல் 10லிருந்து மே 15 வரை இருக்கக்கூடிய 35 நாளில் 3 நிகழ்வுகள் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏப்ரல் 10க்கு மேல் மே 15க்குள் இருக்கக்கூடிய 35 நாளில் நிகழ்வுக்கு 3 நாள், 3 நிகழ்வுகள், நிகழ்வுக்கு 3 நாள், மொத்தம் 35 நாளில் 9 நாள் மழை இருக்கு. மீதி நாள்லாம் வெயில் இருக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திருங்கள், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திருங்கள், உழைத்திருங்கள், பூச்சி விரட்டி அடித்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.